ரிஷபராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? கன்னி மனையில் இருந்த செவ்வாய் பகவான் இப்போ துலாம் மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ இந்த துலாம் மனையில் முப்பத்தி ஐந்து நாட்கள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார். அப்போ இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பகவான் யார் அப்படின்னா ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி, கூட்டாளி ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடியவன், முதலீடுகளை கொடுக்கக்கூடியவன், வெளிநாட்டுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவானால என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அப்போ துலாமனையில் செவ்வாய் பகவான் அமர்ந்து கொண்டு பனிரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது பனிரெண்டாம் இடம் வலுப்பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ பனிரெண்டாம் இடம் வலுப்பெற்றால் என்ன ஆகும்? முதலீடுகள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. முதலீடுகள் பண்ண போறீங்க. வெளிநாட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு. தூக்கம் வரும், நல்ல தூக்கம் வரும். அப்போ நல்ல தூக்கம் வருதுன்னு அர்த்தம் என்ன? சிறப்பாக இருக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த செவ்வாய் பகவான் யார் அப்படின்னா ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த செவ்வாய் பகவான். கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையில் இருந்தார், கேதுவோட சேர்ந்திருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார். இப்போ ஆறாம் இடத்துல வந்து அமருது. அப்போ ஆறாம் இடத்தில் வந்து அமர்ந்து குருவின் பார்வை பெற்றிருக்கிறது கூடுதல் சிறப்பு. அப்போ குருவும் செவ்வாய் அந்த பார்வை பெறும்போதே குருமங்கள யோகம் கிடைக்குது. அப்போ திருமணம் சார்ந்த விஷயத்துல கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு வந்திருக்கும், அல்லது சகோதர உறவுகளுக்குள்ள ஒரு நல்ல தன்மை இல்லாமல் இருந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே சமயத்தில் உங்களுக்கு அது கணவன் அல்லது மனைவி யாருக்காவது ஹெல்த்து சார்ந்த விஷயத்திலும் ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்திருக்கும். இப்போ அதெல்லாமே சரி செய்வதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த முப்பத்தைந்து நாட்கள் உங்களுக்கு அமையப்பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ சுப விஷயங்கள் உங்க குடும்பத்தில் நடப்பதற்குண்டான அத்தனை தன்மைகளையும் ஏற்படுத்தும். அப்போ என்ன நடக்கும்? திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும், அல்லது ஒரு நல்ல சுப விஷயங்கள் உங்க குடும்பத்தில் நிகழும். அப்போ எந்த சுப விஷயமான கூட எடுத்துக்கலாம். ஒரு நல்ல சுப விஷயம் உங்க குடும்பத்தில் நடந்து அதனால ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷம் உங்களுக்குள்ள வரக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ செவ்வாய்ங்கிறது யாரு?
நிலத்துக்கு காரகன். அப்போ நிலம் சார்ந்த விஷயத்தில் நன்மைகளை தரும். குருவும் செவ்வாயும் சேர்ந்துருச்சு. அப்போ நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரும். ரியல் எஸ்டேட் ஏற்கனவே நடத்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை ரிஷபத்துக்கும் நல்லது நடக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். விற்பனை ஆகாமல் தேங்கி கிடந்து விற்பனையே ஆகலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பாக விற்பனையாகி லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. ஏன்னா குருங்கிறது எட்டுக்குரியவனும் அவனே, பதினொன்னுக்குரியவனும் அவனே, வலியையும் கொடுக்கக்கூடியவனும் அவனே, லாபத்தை கொடுக்கக்கூடியவன் அவனே. அப்போ ஒரு வகையில் பார்க்கும் பொழுது ஆறு எட்டு உங்களுக்கு கனெக்ட் ஆகுது. ஆறு எட்டு, எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்குது. அப்ப என்னன்னா கடன் உண்டாக்கும். அந்த கடனை சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப என்ன சுப கடன்? ஒரு இடம் வாங்குறது, வாங்கலாம். இடம் வாங்குவதற்கு கொடுப்பினை இருக்கா? நிச்சயமா உண்டு. ஏன்னா உங்க ராசிதிபதியான சுக்கிரன் நாலாம் இடத்துல தான் உட்கார்ந்திருக்கார். நாலாம் இடத்தில் திக்பலத்தோட வலிமையை உட்கார்ந்திருக்கார். அப்ப கடனை வாங்கி ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம், கடனை வாங்கி ஒரு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள், ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கு. ஆனா என்ன ஆறு எட்டு கனெக்ட் ஆகிறதுனால தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருக்கு. அந்த செவ்வாய்ங்கிறது ஏழுக்கு தனக்கு பனிரெண்டில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையாக போகணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா செவ்வாய்ங்கிறது ஆக்ரோச காரக கிரகம், கோபக்காரக கிரகம். அவர் ஆறாம் இடத்தில் இருக்கார். டக்கு டக்குன்னு கோபம் வரும், டக்குன்னு கோபம் வரும், எதையாவது பேசிடுவீங்க, பேசிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படுவீங்க. ஸோ அந்த நிகழ்வு வராமல் பார்த்து கொள்வது ரிஷபத்துக்கு சிறப்பு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். இந்த செவ்வாய் பகவானானது பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சித்திரையில் டிராவல் பண்ணுது. எப்போ டிராவல் பண்ணுதுன்னா பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுது. ஸோ அந்த காலகட்டத்தில் முதலீடுகள் இருக்கலாம், முதலீடுகள் செய்யலாம், வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது, வெளிநாட்டு தொடர்புகள் வரக்கூடிய அமைப்புகளும் இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்குள்ளும் நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது. ஏன்னா டக்குன்னு கோபம் வந்துடும் உங்களுக்கு. சகோதரர்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதற்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம். அதாவது எதிரிகளை வளர்க்காதீர்கள். எதிரிகளை வளர்ப்பதற்குண்டான அந்த கோபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். ஹெல்த்தை பார்த்துக்குங்க. கணவன் மனைவியாக இருந்தால் ரெண்டு பேர்த்துடைய ஹெல்த்தை பார்க்குறது நல்லது. அல்லது ஒரு தடவை உங்களுடைய மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிறதும் சிறப்பு. ஏன்னா ஏதாவது இருக்குது, ஏதாவது வந்துருமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸை நிச்சயமாக அந்த ரிஷபத்துக்கு ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் செவ்வாய் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது டக்குன்னு கோபம் வரும். நிலம் வாங்கலாம், அந்த பலப்படக்கூடிய தன்மைங்கிறது இருக்குது. அந்த சொந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது திடீர்னு திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். நிறைய ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா என்னதான் நெகட்டிவ் நான் சொன்னாலும், நெகட்டிவ்னா எதிர்ப்பு பகைன்னாலும் திருமண விஷயத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஃபிக்ஸ் ஆகும். ஏன்னா குரு பார்க்குறார், ஒரு மங்கள கிரகம். ஆனால் செவ்வாயை குரு பார்க்குது. அப்போ குரு மங்கள யோகம். அப்போ வரன் கிடைக்கல, வரன் ஃபிக்ஸ் ஆகலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சுவாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். சுவாதி அப்படிங்கிறது ராகு. அந்த ராகு எங்கே இருக்காருன்னா தொழிலில் இருக்கார், பத்தாம் இடத்துல இருக்கார். அப்போ பத்தாம் இடத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை இருக்கும். ஏன்னா அந்த காலகட்டம் பாம்பு நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுது. பாம்பு ஒரு இடத்துல நிற்காது, ஓடிட்டே இருக்கும், அலைச்சல் திருச்சல் இருக்கும். அப்போ நிறைய வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் ஒரு சிலர் ஏற்படுத்தும், அல்லது ஏற்கனவே இருக்கின்றவர்கள் அதை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். அதே சமயத்தில் அந்நிய மதத்தினருடன் பழகக்கூடிய சந்தர்ப்பங்களை இந்த காலகட்டம் உண்டாக்கும். தொழில் விஷயம் சனி ராகு சனியாகவும் செயல்படுவார். அந்த சனியாக செயல்படும் போது சனி பதினோருலாம் இருக்கும்போது நல்ல அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் கொடுத்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து லாபத்தை அடையக்கூடிய வழிமுறைகளை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் பகவான் பயணம் பண்றார். எப்போ? பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். குரு எங்க இருக்கார்? ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ குடும்பம், குடும்பம் அமைத்து கொடுப்பது, தன விஷயத்தில் பெருக்குவது, உங்க வாக்கு சாமர்த்தியமாக இருப்பது, பேச்சை அறிவை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் இருப்பது, அதிகாரத்துடன் செயல்படுவது, அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகிய அந்த தன்மையிலே கொடுப்பது, திடீர் எதிர்பாராத லாபத்தை கொடுப்பது, தனவரவை கொடுக்கக்கூடிய தன்மை, திடீர் ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், திடீர் இடமாற்றம் எல்லாமே திடீர் திடீர்னு நடக்கும். அதாவது ஒரு நன்மை பயக்கக்கூடிய, ஏன்னா குருங்கிறது லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் அவனே. அப்போது செவ்வாயும் குரு இணையும் போது அப்போல்லாம் ரியல் எஸ்டேட்டில் டக்கு டக்குன்னு உங்களுக்கு நல்ல விற்பனை, நல்ல லாபம், கட்டிடம் சார்ந்த விஷயங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ஹோட்டல் சம்பந்தப்பட்ட இதில், அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபாஸ்ட் ஃபுட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஃபாஸ்ட் ஃபுட் செய்யக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஸோ இந்த காலகட்டம் ரிஷபராசி என்பர்களுக்கு உயர்வை தரக்கூடிய, ஏற்றத்தை தரக்கூடிய, நல்ல நல்ல லாபத்தை தரக்கூடிய, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய, அப்போதான் லாட்டரி, இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட், இந்த மாதிரி விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும் என்று சொன்னால் மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எப்பேற்பட்ட தன்மையில் இருக்கிறார், அதாவது ஆட்சி பலத்தோடு இருக்காரா, இல்லை உச்ச பலத்தோட வலிமையாக இருக்காரா, இல்லை வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்காரா, அல்லது செவ்வாய் பகவான் பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்காரா, அல்லது சுப கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்காரா என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் நிச்சயமாக மாறும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.